அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 10ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு kanni rasi நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களானது நிகழ இருக்கின்றன, அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை kanni rasi நேயர்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு kanni rasi நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி விரதங்களை கடைபிடிப்பது அஸ்வமேத யோகங்கள் செய்த பலனை கொடுக்கும் என்பது ஐதீகமாக வந்து இருந்து வருகிறது. இந்த 2025ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசியானது ஜனவரி 10ஆம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா வருகின்றன. ஏகாதசி திருநாள் மகாவிஷ்ணுவினுடைய அருள் பெற்ற நாளாக கருதப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு 25 ஏகாதசிகள் வருகின்றன. மாதத்திற்கு 2 ஏகாதசிகளானது கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவினுடைய பிடித்தமான மாதமாக கருதப்படுறதுனால மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மார்கழி மாதத்தில் வளர்பிறை நாளில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணுவினுடைய நேரடி அருளை பெற்றுத்தரும் என்பது ஐதீகமாக வந்து இருந்து வருகிறது. ஏகாதசி விரதங்களை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகங்கள் வந்து செய்த பலனை கொடுக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகின்றன. விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமாக வைகுண்ட ஏகாதசி திகழ்ந்து வருகிறது. இந்த திருநாளில் பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் என புகழ்ந்து பாராட்டப்படக்கூடிய பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாகவே நடைபெறும். இந்த பரமபத வாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தால் முக்திகள் கிடைக்கும். நமது வாழ்க்கையில தேவையான செல்வங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் விரதங்களை இருந்து வழிபட்டால் விரதங்கள் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு 3 கோடி தேவர்களும் அருள் புரிவார்கள் என்பது ஐதீகம். இந்த மார்கழி மாத ஏகாதசி திருநாளில் வழிபட்டால் வைகுண்ட பதவிக்கு நிகரான செல்வம், செழிப்பு, நாணம், அறிவு, இன்பம் உள்ளிட்டவைகள் அனைத்துமே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட நன்னாளுக்கு பிறகு இந்த kanni rasi நேயர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். kanni rasi நேயர்களுக்கு பெருமாளின் ஆசையோடு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களானது நல்லதாகவே வந்து இருக்க போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களும் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலைகளானது ஏற்படலாங்க.
கலைஞர்கள் சீரான நிலையில் இருப்பார்கள். அதேபோல் அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கங்கள் கடந்த காலங்களை விட இப்பொழுது அதிகமாகவே இருக்கும். மேலுமே உங்களுடைய செயலில் வேகங்களானது பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களானது நிறைவேறுங்க. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தொழில் துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி காண்பார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிலம், வீடு, மனை, வாகனங்கள் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியையும் காணலாம். கலைத்துறையினர் அவர்களுடைய எண்ணங்களானது இப்பொழுது ஈடேறக்கூடிய காலகட்டத்தில் வந்து காணப்படுது. சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டானது குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளானது உங்களுக்கு ஆக்கத்தை கொடுக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் பிரச்சனைகளால் மனக்குழப்பங்களானது ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்களானது நீங்கும். ஆறாம் இடத்தில் சனி இருப்பதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளானது ஏற்படலாங்க. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையானது அவசியம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகங்களானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதங்களானது நீங்கும். போட்டிகள் சமாளிக்கும் திறமையானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது ஏற்படும். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது மாறும். அதேபோல குடும்பத்தில் நிம்மதியானது அதிகரிக்குங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகளும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனலேசல்களானது மறைந்து ஒற்றுமையும் ஓங்கும். அதேபோல் பிள்ளைகளிடம் பாசமானது அதிகரிக்குங்க. பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு அதிகமாகும். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்களானது உண்டாகலாங்க. யோசித்து செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையே தரும். கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்களுடைய விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தை காண்பீர்கள். உங்களுடைய புதிய ஒப்பந்தங்களானது இப்பொழுது கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனையில் ஈடுபடுவது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர்கள் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைப்பதில் தடைகளானது ஏற்படலாம். கவனமாக படிப்பது நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே மிக சாதுரியமாக வந்து பார்த்தீங்கன்னா கையாள்வீர்கள். உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டு அனுசரித்தும் செல்வார்கள். உங்களை உதாசனைப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையுமே ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். தெய்வ நம்பிக்கைகளிலும் சடங்குகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டங்களானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டினால் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மைகளானது ஏற்படுங்க. மங்களகாரகன் செவ்வாய் ராசியில் இருப்பதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்த சிக்கல்களானது விலகி நன்மையும் உண்டாகும்.
குடியிருக்கக்கூடிய வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகளானது உண்டுங்க. வேலை இழந்தவர்கள் மீண்டும் பணியில் சேர பொன்னான காலங்கள் இது. தொழில்துறையாளர்களுக்கு இந்த காலகட்டங்கள் முழுவதுமே பணியானது இருக்கும். வேலையாட்கள் அமைதியாக போவார்கள். கலைத்துறையினருக்கு நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். அரசியல் துறையினருக்கு பொருளாதார வசதிகளும் பெருகும் வாய்ப்பான காலங்கள் இது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியங்களானது ஏற்படும். மாணவ மணிகளுக்கு கேளிக்கைகளில் ஈடுபட வந்து பார்த்திங்கன்னா மனமானது இப்பொழுது அலைபாயலாம். எச்சரிக்கையானது அவசியம். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலுமே எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதங்களானது உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்களானது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமையானது ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. பண வரவில் தாமதங்களானது இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பின்தங்கிய நிலைகளானது மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். காரிய தடை தாமதங்கள், வீண் அலைச்சல்களானது ஏற்படுங்க. எதிலுமே கவனங்களானது தேவை. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்களானது கிடைக்குங்க. உங்களுடைய வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிப்பதில் தாமதங்களானது ஏற்படும். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படுங்க. சொத்து தொடர்பான பிரச்சனைகளானது தீரும். உத்தியோகத்தில் கடின உழைப்புகள் இருந்தால் மட்டுமே வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக kanni rasi யில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கலைஞர்கள் சீரான நிலையில் இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பணப்புழக்கங்கள் கடந்த காலங்களை விட இப்பொழுது அதிகமாகவே காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களானது இப்பொழுது நிறைவேறுங்க. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், அதேபோல் நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயனத்துறையில் உள்ளவர்கள், இன்னும் மற்ற பணித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியே கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிலம், வீடு, மனை, வாகனங்கள் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அதனால் ஆதாயமோ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை இப்பொழுது நீங்கள் காண்பீர்கள். கலைத்துறையினர்களினுடைய எண்ணங்களானது இப்பொழுது ஈடேறுங்க. சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டானது குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆக்கத்தை கொடுக்கும்.
மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடை சேர்த்து முடிந்தவரை வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு நெய் தீபங்களை ஏற்றி வருவது ரொம்ப சிறந்தது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்களையே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. ஸோ பயப்பட தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடையூறை ஏற்படுத்தினாலுமே இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அது நிவர்த்தியாகுங்க. ஸோ அதனால் பெருமாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு, உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடுகளை செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு இன்னல்களானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க, பாவங்களும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.